ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
இசைத்துறையில் தத்துவ பாடல்களே எனக்கு அதிக அளவில் கிடைத்தது. காதல் பாடல்களுக்கு வாய்ப்புகள் குறைவாகவே கிடைத்தது. கோவை வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்வில் பிரபல இசையமைப்பாளர் கலைமாமணி பரத்வாஜ் பேச்சு. கோவை புதூரில் உள்ள வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மேலாண்மை ஆய்வுத்துறை யூஜி, தொழில் முனைவோர் மேம்பாட்டு செல் இடிசி மற்றும் கலாச்சார குழு மற்றும் கோவை மாவட்டம் அலையன்ஸ் கிளப் இணைந்து எண்ணங்களின் சக்தி மற்றும் ஒலிப்பதிவு என்ற தலைப்பில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. விழாவில் வி.எல்.பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் சதீஷ்குமார் வரவேற்புரை வழங்கினார். கோவை மாவட்டம் அலையன்ஸ் கிளப் பிஆர்ஓ பிரபாகரன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக சேஷனின் அகாடமி இன்ஃபினிட்டி சிஇஓ மற்றும் நிர்வாக ஸ்வர்ணலதா ஐயர் மற்றும் பிரபல புகழ்பெற்ற இசையமைப்பாளர் கலைமாமணி பரத்வாஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர் ஸ்வர்ணலதா ஐயர் தனிமனித வளர்ச்சி, தனிமனித மனப்பான்மையை வளர்ப்பது மற்றும் தனிப்பட்ட எண்ணங்களை சேர்ப்பது, நுண்ணறிவு ஆற்றலை பயன்படுத்த மாணவர்கள் முன்வர வேண்டும் என்றும் அவர்களின் முழு திறனையும் படைப்பாற்றலையும் வளர்க்க வேண்டும் என்றும் மாணவர்களை ஊக்கப்படுத்தி பேசினார். தொடர்ந்து இசையமைப்பாளர் கலைமாமணி பரத்வாஜ் இசைத்துறையில் தனது சிறப்பான பங்களிப்புகளும் அவரது இசை பயணத்தின் நிகழ்வுகளும் மாணவர்கள் மற்றும் பங்கேற்பாளர்களை ஊக்கப்படுத்தியது. வெற்றியை அடைவதில் விடாமுயற்சி மற்றும் ஆர்வம் மாணவர்களிடம் வேண்டும் என்றும், மதிப்புமிக்க வாழ்க்கைக்கு முழுமையான வளர்ச்சியை வளர்ப்பதில் ஆசிரியர்களின் பங்கினையும் அவர்களின் அர்ப்பணிப்பினையும் எடுத்துரைத்ததோடு அவர்களுக்கு பாராட்டுகளையும் தெரிவித்தார். மேலும் தனது இசை பயணத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு தெலுங்கு படத்தில் முதல் இசை வெளியிட்டதாகவும், தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் தமிழ் திரை உலகில் நடிகர் அஜித்குமாரின் காதல் மன்னன் திரைப்படத்திற்கு இசையமைத்ததாகவும், தொடர்ந்து தமிழ் திரை உலகில் இசைக்கென பல்வேறு விருதுகளும் கிடைத்தது பெருமை அளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் பள்ளிக்கூடம், ஆட்டோகிராஃப் போன்ற திரைப்படங்களில் வெளிவந்த எனது பாடல்கள் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இசைத்துறையில் தத்துவ பாடல்களே எனக்கு அதிகளவில் கிடைத்ததாகவும், ஆனால் காதல் பாடல்களுக்கு வாய்ப்புகள் குறைவாகவே கிடைத்ததாகவும் தெரிவித்தார். இறுதியில் கல்லூரியின் துணை முதல்வர் வாசுதேவன் நன்றி உரையாற்றினார். நிகழ்வில் கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், நிலா போ நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்தது, அது ஒரு பொற்காலம். இப்போ நம்ம வந்து சினிமால வந்து நாங்கள் இசையமைச்சா கூட அதோட யூட்டிலிட்டி பார்க்கணும். அதாவது சினிமால ஒரு காட்சிக்கு என்ன இசையமைக்க சொல்றாங்க, நான் பாடுவேன். ஆனால் இப்போ நான் வந்து for example I been to one to London once. அப்போ அங்கே ஒரு ஸ்ரீலங்கன் மேரேஜ் நடந்துச்சு. அப்போ அந்த மேரேஜில் வந்து இந்த பாட்டை போட்டு அவரவர் வாழ்க்கை, because Sri Lankan Tamil வந்து அவங்க அவங்களோட நாட்டிலேருந்து டிஸ்பிளேஸ் தானே. ஸோ அவங்க வந்து இந்த பாட்டை வந்து போட்டு கல்யாணம் முடிஞ்சோடனே இந்த பாட்டை போடுறாங்க, ஒரு சடங்கு மாதிரி இப்படி உட்காந்து கேட்குறாங்க எல்லாருமே. அந்த அளவு இந்த பாட்டோட பாதிப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ஞாபகம் வருது, அதுவும் நம்மளுடைய சின்ன வயசு பருவ பருவ சின்ன பருவத்துடைய ஞாபகங்கள் வரும். இன்னொரு பாடல் வந்து நான் பள்ளிக்கூடங்கிற படத்தில் மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம், கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ற இடத்தே முத்தம் கொடுக்கலாம், பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில், ரொம்ப அழகாக இருந்த வார்த்தைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த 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 வரிகளை கேட்டு நம்ப மாட்டீங்க. நான் இசையமைச்ச பள்ளிக்கூடங்கிற படத்தில் வந்து என்னன்னா stories about school which is rebuilt by the old students and they contribute towards the reconstruction of the school. So இது அந்த படம் முடிஞ்சோன்னு நம்ப மாட்டீங்க, தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஐநூறு பள்ளிக்கூடங்கள் திருப்பி போய் எல்லாம் old students contributed and they made the school to be this. இன்னொரு பாட்டை ஞாபகம் பாருங்க. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. இப்ப இந்த பாட்டு வந்து வந்த நேஷனல் அவார்ட் எல்லாம் இருக்கும். ஆனால் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில வந்து இது பாடமாகவே எடுத்திருக்காங்க இப்போ. So what a great honour for me to அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அப்படியே அது ஒவ்வொரு, அதாவது நம்ம படத்துக்கு வந்து நான் வந்து இசையமைச்சா கூட அந்த பா one day I got a call from Lisbon, Portugal. ஒரு போர்ச்சுகீஸ் ஒரு டேரக்டர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. சார், உங்களுடைய பாட்டு வந்து ஒரு படத்தோடைய பாட்டை சொல்லி அதை நான் அந்த போர்ச்சுகீஸ் ஃபிலிம் போடலாமா அப்படின்னு. நான் சொல்லி தமிழ் படம் தமிழ் பாட்டு தானே எப்படி போடுவீங்க அப்படின்னு. இல்லை சார், அந்த டைட்டில் மியூசிக்கை போட ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஸோ என்னோட தமிழ் பாடல் ஒரு போர்ச்சுகீஸ் ஃபிலிம் டைட்டில் சாங் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு rare things happen. Once I sometime I have also made music for a Japanese Drink. அது எப்படின்னா, நம்ம தலைவர் ரஜினிகாந்த் மாதிரி ஒரு பாட்டு, குத்துப்பாட்டு ஒன்று அப்படின்னாங்க. So I did one that. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து one of my movies called Priya Sakhi, so so popular. அந்த பாட்டோடைய சாங் வந்து ரொம்ப became very popular in South Africa. So அதை வந்து அவங்க வந்து ஜுலு லாங்குவேஜில் டப் பண்ணாங்க. So I went all the way from here to Durban and audition lot of South African singers, Zulu singers, and record the song. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள். ஸோ சினிமா மியூசிக்கில் வந்த அப்புறம், சினிமா மியூசிக்ங்கிறது வந்து ஒரு பாப்புலர் எலிமெண்ட். அதை தாண்டி I have done international orchestras, symphonies, பக்தி பாடல்கள், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இப்படி எல்லாமே வந்துமே whole life has been spent on this. So என்னோட என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு அந்த அந்த உழைப்புக்கு இன்னைக்கு வந்து உங்கள் காலேஜ்லேருந்து எனக்கு அவார்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because it's just an accidental thing, but it was a very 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 ஒரு emotional moment, and in front of my classmates. We're all classmates in school. You know, this girl, this lady rather, we were right from ஒன்னாம் கிளாஸ்லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருக்கோம். So it is very good to be here today, and thanks for the opportunity, sir, Prabhakar sir. I really thank you from bottom of my heart, because it's a very very interesting ஒரு ஒரு ஸ்பான்டேனியஸாக வந்த ஒரு மீட். நான் இருபத்தி ஆறு படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது ஒரு கிரேட் காம்பினேஷன். ஸோ நான் டியூன் போட்டோடனே அவர் டக்குனு அவர் லிரிக் எழுதுவார். அண்ட் எனக்கு பிடித்த பாடகர் வந்து S P Balasubrahmanyam sir. I work with so many songs with him. So அந்த அந்த காம்பினேஷனில் வந்து நாங்கள் மியூசிக் பண்ணி அதை அவர் பாடுற போது, ஸோ எல்லா படத்தையும் நான் என்ன பண்ணேன், முதல்ல ட்ராக் பண்ணுவாங்க. அதாவது ட்ராக் மீன்ஸ் ரஃப் ஒன், நான் பாடுவேன் அதை. ஆனால் finally I ask somebody else to sing. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னென்னா, அந்த எல்லா பாடல்களும் நான் பாடின எல்லாமே வந்து தத்துவ பாடல்கள். ரொமான்டிக் பாட்டு பண்ண பாடவே முடியல எனக்கு லைஃப் முழுக்க. அப்பா அப்பா பாட்டு, அம்மா பாட்டு, ஸ்கூல் பாட்டு, அப்புறம் என்ன இப்படி இப்படி என்னோட வாழ்க்கை வந்துருச்சு. எனிவே, ஸோ அதனால் வந்து இந்த அதிகமான குத்து பாடல் கூட நான் என்ன அதிகமாக பாட்டு கிடையாது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க.
How far you want to take your hand. Okay, just think. Nothing, no movement.
Ma'am, to share your valuable thoughts.